நிறைய பேர் கேட்டா என்ன சொல்றா, நாங்க கடவுளையே ஏற்றுக்கொள்ளவில்லை, எங்களுக்கு இது தேவையில்லைன்னு போயிடுறா. இன்னொரு சிலர் கடவுள் இருந்தா இருக்கட்டும் இல்லாட்டா போகட்டும், எனக்கு உலகியல் இன்பம் தான் முக்கியம், அதை அனுபவிக்கிறேன்னு போயிடுறா. இன்னும் ஒரு சிலர் எல்லாமே சூன்யம்னு சொல்லிட்டு போறா. இன்னும் ஒரு சிலர் ஆத்மா என்ன நானே அனுபவிச்சுக்கிறேன் அதுவே ஆனந்தம்னு போயிடுறா. இன்னும் ஒரு சிலர் உலகம் எல்லாம் அணுக்களால் ஆக்கப்பட்டது, ஆட்டம்ஸ் தான் எல்லாம், நான் விஞ்ஞான ரீதியா கண்டுபிடிச்சேன்னு சொல்லிட்டு போயிடுறா. இன்னும் ஒரு சிலர் வேதத்தையே ஏத்துண்டாலும் அதுல ஸ்வர்க்கம் உள்ளிட்ட சின்ன சின்ன பலன்கள் இதிலே நாட்டம் கொண்டு நான் யாகம் பண்றேன்னு அதை மட்டும் பண்ணிட்டு யாகத்துக்கு உண்மையாக உட்பொருளாக இருக்கும் பகவானை தெரிஞ்சுக்காம போயிடுறா. இன்னும் ஒரு சிலர் எல்லாமே மாயம், எல்லாமே பொய், பொய் தோற்றம் மாயம்னு சொல்றா. ஒரு சிலர் நானே கடவுளுங்கிறா. இப்படி சொல்லும் அத்தனை பேரும் கள்ளார் பொழில் தென்னரங்கன் கமலப்பதங்கள் நெஞ்சில் கொள்ளா. இவ யாருமே ரங்கநாதனுடைய திருவடிகளை உள்ளத்தில் கொண்டு தியானிப்பதில்லை. அந்த நெஞ்சில் கொள்ளா மனுஷரை, இப்படி யாரெல்லாம் பெருமாள் திருவடிகளை தியானிக்காம இருக்காளோ, தூய்மையாக்கும் திருவடியை நெஞ்சில் கொள்ளாமல் இருக்கிறார்களோ, அந்த மனுஷரை நீங்கி, ஐயோ என்ன ஆச்சரியம், ஒரே பாட்டுல ஏற்பட்ட சேஞ்ச், என் நெஞ்சு இவர்களையெல்லாம் விட்டு நீங்கி வந்து விட்டது. வந்து என்ன பண்ணிட்டுன்னா நேரா ராமானுஜர் திருவடிகளை நெஞ்சு அணிபடுகிறதாம். நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களேன்னார் இல்லையா, ராமானுஜன் சரணாரவிந்தம் நாம் மன்னி வாழேன்னு சொன்னார் இல்லையா, நெஞ்சு அப்படியே ராமானுஜர் திருவடிகளை நோக்கி வந்துருத்து. எப்படிப்பட்ட ராமானுஜர்னா திருமங்கை ஆழ்வாருடைய அருள் பெற்ற ராமானுஜர். அதுதான் குறையல் பிரான் அடிக்கீழ் விள்ளாத அன்பன் இராமானுசன். குறையல் பிரான்னா திருமங்கை ஆழ்வார்னு அர்த்தம். ஏன்னா திருமங்கை ஆழ்வார் அவதரித்த ஊருக்கு திருக்குறையலூர் என்று பெயர். திருவாலி திருநகரி ரெண்டு திவ்ய தேசங்கள் நடுவுல திருக்குறையலூர் என்ற ஊர். அந்த திருக்குறையலூர் குறையலிலே அவதரித்த பிரான், பிரான்னா பேருதவி செய்தவர்னு அர்த்தம். திருமங்கை ஆழ்வார் நம்ம சம்பிரதாயத்துக்கு செய்த அளவுக்கு வேற யாருமே உதவி பண்ணல. முதல் காரியம் என்ன பண்ணார்னா, நாலு வேதத்துக்கு நிகராக நம்மாழ்வார் நாலு பிரபந்தம் பாடினார். நாலு வேதத்தை விளக்குவதற்கு ஆறு அங்கங்கள் வேண்டும். அந்த ஆறு அங்கங்களுக்கு நிகராக ஆறு பிரபந்தம் திருமங்கையாழ்வார் பாடி நம்மாழ்வாருடைய நாலு பிரபந்தங்களை தனது ஆறு பிரபந்தங்களாலே இன்னும் விளக்கி காட்டி உதவி செய்த பிரான் திருமங்கையாழ்வார்.